நம்ம ஜானகிய மறுபடியும் கொண்டு போயி ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கக்கூடிய நிலைமை வரும் அப்படின்னு யாருமே எதிர்பார்க்கவே இல்ல. ஏன்னா, அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இப்ப எல்லாமே அதாவது நல்லதா போயிட்டு இருந்துச்சு. ஒரு பக்கம் நம்ம கௌதமும் வேலைக்கு போயிட்டு இருந்தாரு. இலக்கியாவும் வேலைக்கு போயிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது ஜானகியையும், ரேவதியையும் உட்கார வச்சு சாப்பாடு போட்டு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா, ராணி மாரி பார்த்துட்டு இருந்திருப்பாங்க. அந்த அளவுக்கு மிகப்பெரிய வேலை எதுவுமே அவங்களுக்கு இல்லாம இருந்திருக்கும். ஆனா, இவங்களா வச்சுக்கிட்ட ஒரு வென அப்படின்னே சொல்லலாம். அதாவது இப்போ நம்ம ஜானகிய தான் வேலைக்கு வேணாம் அப்படின்ற மாரி வந்தாங்க. ஆனா கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு இப்படி ஒரு விபத்து நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கவே இல்ல. இந்த ஒரு விஷயத்தினால இப்போ உண்மையிலேயே ஒரு சில நல்லதெல்லாமே நடக்கும் அப்படின்னு யாருமே எதிர்பார்க்கவே இல்ல அப்படின்னு தான் சொல்லணும். உண்மையிலேயே இது மிகப்பெரிய ஒரு மாற்றம் அப்படின்னே சொல்லலாம். என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இலக்கியாவும் கௌதமும் நம்ம ஜானகிய கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துறாங்க. இப்போ இவங்க எங்கெங்க வேலை செய்றாங்க அப்படின்றது எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா, அவங்கவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அடுத்ததா என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் நம்ம கார்த்திக். கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா, இப்படி வசமா நம்ம கௌதம் கிட்டயும், இலக்கியா கிட்டயும் வந்து சிக்குவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கவே இல்ல. அப்படி எப்படி சிக்கிக்கிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒண்ணும் கிடையாது. அதாவது கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணியிருக்காரு. இலக்கியாவுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாரி விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா சொல்றாங்க. ஆனா கடைசியில என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மை சம்பவம். அதாவது கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா, தன்னோட அம்மா இருக்கக்கூடிய சிச்சுவேஷன புரிஞ்சுகிட்டு, அதுவும் இல்லாம இங்க தன்னோட அம்மா, அதாவது நம்ம ஜானகி வந்து பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே எனக்கு ஒரு புள்ள தான், கௌதம் மட்டும் தான். எனக்கு இன்னொரு புள்ள வந்து பார்த்தீங்கன்னா செத்துட்டான் அப்படின்ற மாரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ கார்த்திக்குக்கு பயங்கரமான கோவம் இருந்துச்சு. பட் இருந்தாலுமே அந்த கோவம் எல்லாமே அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா தணிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஜானகி இருக்கக்கூடிய நிலைமை, இப்போ உயிருக்கு போராடுற நிலைமை. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஹாஸ்பிட்டல்ல வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்காங்க. அந்த ஒரு டைம் அதாவது அந்த ஒரு விஷயம் கார்த்திக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறமா, கார்த்திக் வந்து நிக்கிறாரு. ஆனா அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா, உண்மையிலேயே கௌதம் யாரு, என்ன, ஏது அப்படின்றத கார்த்திக் புரிஞ்சுக்கிறாங்க. இங்க பாரு கார்த்திக், உன்ன மாரி வந்து பார்த்தீங்கன்னா, என்னால அவங்கள விட்டுட்டு போக முடியாது. அதுவும் இல்லாம நீ நினைக்கிற மாரி வந்து பார்த்தீங்கன்னா, நான் சொத்துக்காகவோ, எதுக்காகவும் வந்து பார்த்தீங்கன்னா ஆசைப்படல. நீ என்கிட்ட இருந்து ஏமாத்தி எழுதி வாங்குன சொத்த, நான் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் எடுத்துக்கிறது அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா நீ நினைச்சுக்கிட்டு இருக்க, என்னால எதுவுமே பண்ண முடியாம வந்து பார்த்தீங்கன்னா, நான் இங்க உட்கார்ந்துட்டு இருக்கேன் அப்படின்ற மாரி சொல்லி, ஆனா அப்படி கிடையாது கார்த்திக். நான் வந்து பார்த்தீங்கன்னா நினைச்சிருந்தா, அந்த சொத்து எல்லாமே மறுபடியும் என்னோட பேருக்கு வர்ற மாரி என்னால பண்ணியிருக்க முடியும். ஆனா அந்த சொத்து எதுவுமே எனக்கு தேவை கிடையாது. உன்னோட அதாவது எனக்கு ஒரு தம்பி, அதாவது இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா தம்பின்றவன் மேல உயிரே வச்சுட்டு இருந்தேன். இப்பவும் அப்படிதான். ஆனா நீ செஞ்ச பல தப்புக்கள் வந்து பார்த்தீங்கன்னா, உன்ன கெட்டவனா மாத்தி நிறுத்திருக்கு அப்படின்ற மாரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நீ விட்ட மாரி ஜானுவ வந்து பார்த்தீங்கன்னா, நான் எந்த காலத்திலயும் கைவிட்ற மாட்டேன். என் ஜானுவ வந்து பார்த்தீங்கன்னா, நான் என்னோட உயிர் இருக்க வரையும் நல்லா வச்சு வந்து பார்த்துக்குவேன் அப்படின்ற மாரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்பதான் கார்த்திக்குக்கு புரிய வருது. கார்த்திக் எவ்வளோ பெரிய தப்ப செஞ்சிருக்கோம் அப்படின்ற ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கிட்டாங்க. அண்ணா நான் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டேன். உண்மையிலேயே இவ்வளோ பெரிய தப்பு என்னால நான் வந்து பண்ணியிருக்கவே கூடாது. நான் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இப்பதான் புரிய வருது. என்ன மன்னிச்சிருங்கண்ணே அப்படின்ற மாரி சொல்லி கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா, கார்த்திக் வந்து கட்டி புடிச்சு கதறி அழுதுட்டு இருக்காங்க. "டேய் கார்த்திக், உன்னோட தப்ப நீ ரியலைஸ் பண்ணாலே போதும். அதுக்கு மேல வேற எதுவுமே நீ செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது. இதுக்கு மேல நான் என்ன சொல்றது? நான் எதுவுமே சொல்றதுக்கு இல்ல. அதுவும் இல்லாம நீ எதுக்கும் கவலைப்படாத. ஜானுக்கு எதுவுமே ஆகாது. நல்லபடியா வந்து பார்த்தீங்கன்னா குணமாக்கிடலாம்" அப்படின்ற மாரி சொல்றாங்க. இது உண்மையிலேயே யாருக்கு பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஞ்சலிக்கு தான் மிகப்பெரிய பிரச்சனை. அஞ்சலி அப்படியே பயங்கரமா பயந்துட்டு இருக்கா. "ஐய்யய்யோ! முடிஞ்சு போச்சுடா கத. இந்த கார்த்திக் மாறிட்டானா அவ்வளோதான் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நம்மளோட சோலி முடிஞ்சுச்சு" அப்படின்ற மாரி யோசிச்சுக்கிட்டு இருக்கா. இந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க.